அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, மார்வாரி குதிரையில் நன்றாக தொழில் செய்யக்கூடிய குதிரையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக மார்வாரி குதிரையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஷோ பர்பஸ்க்காக வச்சுருப்பாங்க, இல்லை ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுருப்பாங்க. இந்த குதிரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சகல்யாணியில் பெண் குதிரை, நல்லா ரைடிங் பழக்கத்தோடு இருக்கக்கூடிய குதிரை. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், மனசார குதிரை எந்த பக்கம் விட்டாலும் ஓடக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய குதிரை இந்த குதிரை. சுழி சுத்தமான குதிரை பஞ்சகல்யாணியில் இருக்குது. இளம் பல்லு, ரெண்டு பல்லு தான் அந்த குதிரை. இந்த குதிரை தற்போது விற்பனைக்கு இருக்குது. யாருக்கும் தேவைன்னா நம்மளுடைய தொடர்புல கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோடைய உயரம், இதோடைய அழகு, இதோடைய ஓட்டத்துக்கு தகுந்தாப்புல இதோடைய விலை நிலவரமும் இருக்குது. நல்லா தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. நல்லா தரமான குதிரைக்கு தகுந்தாப்புல இதோடைய விலையும் இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.